Hello friends, welcome back to Amazing DIY World. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பேக் வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இது வந்து லேப்டாப் பேக்கு. லேப்டாப் வைக்கிறதுக்காக நான் இந்த பேக் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பேக் எப்படி போடுறது நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா லிங்க் வந்து மேலே கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த பேக் போட கற்றுக்கலாம். இந்த பேக் வந்து copper colour and half white colour ரெண்டும் சேர்ந்து இந்த பேக் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி காப்பர் கலர் ஒயர்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எங்கள் வெப்சைட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பேக்ஸ் ஆன்லைன் கிளாஸஸில் கற்றுக்கணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், நான் வந்து டீட்டெயில் சொல்கிறேன். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லேப்டாப் பேக்குக்கு வந்து நான் ஹேண்டில் வந்து நல்லா லென்த்தியாக போட்டிருக்கேன். நம்ம தோளில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி இந்த ஹேண்டில் வந்து நல்லா லென்த்தியாக போட்டிருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவும் போட்டிருக்கேன். உள்ளே வந்து ஸ்டஃப் ஒயர் வைக்காமல் இந்த ஹேண்டில் போட்டிருக்கேன். உள்ளே ஸ்டஃப் ஒயர் வைக்காமல் எப்படி போடுறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது போடுறதுக்கு 4 ஒயர் வந்து 12 ஃபீட்டில் நான் எடுத்திருக்கேன். நான் சொன்ன மெஷர்மெண்ட்லேயே எடுங்க, அப்போ தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். இதை வந்து கீழே இருந்தே நான் போட ஆரம்பிச்சிருக்கனால ஒயருடைய லென்த் வந்து அதிகம் எடுத்திருக்கேன். கீழே இருந்தே போடுறதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், பார்க்கறதுக்கும் ஹேண்ட்பேக் ஸ்டைல்லையே இருக்கும். இப்போ எந்த இடத்துல நம்ம இன்செர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த பேக்குடைய டிசைன் வந்து ஆல்ரெடி வந்து நான் இந்த மாதிரி லைன்ஸ் வர்ற மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வர்றதுனால நான் வந்து இந்த இடத்த சூஸ் பண்ணுறேன். இந்த ரெண்டு இடத்துலையும் நம்ம வந்து ஒயரை வந்து இன்செர்ட் பண்ணிட்டு போட ஆரம்பிக்கணும். லாஸ்ட்ல வந்து உள்ள வந்து இன்செர்ட் பண்ணணும். இந்த ரெண்டு பிளேஸும் இந்த இடத்துல வந்து சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அடையாளம் தெரியல அப்படின்னா ஒரு துண்டு ஒயரை அந்த இடத்துல சொருகி வச்சுக்கோங்க. ரெண்டுக்கும் சென்டர்ல வர மாதிரி சொருகி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து சென்டர் லைன் எது அப்படிங்கிறத பார்த்து சென்டர் லைன் கண்டுபிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு சைட்லையும் உங்களுக்கு ஈக்குவலாக நாட்ஸ் வர்ற மாதிரி நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கோடுகள் வர்றனால நான் ஈஸியாக செலக்ட் பண்ணிக்கிட்டேன். ஒருவேளை கோடுகள் வராமல் பிளைனாக இருந்தது அப்படின்னா நான் சொன்ன மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ ஒயரை வந்து 4 ஒயர்களையும் உள்ளே சொருகிட்டு வெளிப்பக்கமாக எடுத்துட்டேன். 4 ஒயர்களையும் ஈக்குவலாக வச்சுக்கலாம். பேஸுக்கு ஒரு லைன் மேலே நான் வந்து இந்த ஒயர்களை எல்லாம் சொருகியிருக்கேன். ஈக்குவலாக வச்சாச்சு. இனி எப்படி ஹேண்டில் போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஆல்ரெடி ஹேண்டில் போடுறதுல எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா இந்த ஹேண்டில் கண்டிப்பாக நீங்கள் போட முடியாது. 2 wire handle practice பண்ணிட்டு தான் இந்த ஹேண்டில் போட முடியும். அதனால 2 wire handle வந்து டுட்டோரியல் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து மேலே கொடுக்குறேன். அதை போய் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறமா இந்த ஹேண்டில் போடலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்.
இப்போ வந்து அந்த ஹேண்டில் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். சென்டரில் இருக்க ரெண்டு ஒயர்களையும் ரைட் சைடில் ஒரு ஒயரையும் லெஃப்ட் சைடில் இருந்து ஒரு ஒயரையும் எடுத்து எக்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். அடுத்தடுத்த ஒயர்களை ஒன்று கீழே ஒன்று வச்சு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம பாய் பின்னும் போது அதை வந்து அரேஞ்ச் ஆகும் பாருங்க, ஒன்று கீழே ஒன்று மேலே. அந்த மாதிரி இந்த 4 ஒயர்களையும் மொத்தம் 8 ஒயர்களையும் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. எல்லாம் பாருங்க, இந்த மாதிரி அரேஞ்ச் ஆயிடுச்சு. அரேஞ்ச்மெண்ட் மட்டும் கரெக்டாக பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து போடுறது ரொம்ப ஈஸி. கவனமாக பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கணும். திரும்பாமல் அதை நேர்படுத்திட்டு கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் இருக்கிற ஒயரை லெஃப்ட் சைடு கொண்டு வந்துருங்க. லெஃப்ட் சைடு இருக்கிற ஒயரை ரைட் சைடு கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு பின்னலாட்டை ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ரைட் சைடு இருக்கிற ஒயரை பின் பக்கமாக எடுத்துகிட்டு போயிட்டு லாஸ்ட் இருக்கிற ஒயரை விட்டுட்டு அடுத்து இருக்கிற ஒயருக்கு மேலே வைக்கணும். அதுக்கப்புறமா கீழே, அதுக்கப்புறமா மேலே, இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா லெஃப்ட் சைடு இருக்கிற ஒயரையும் பின்பக்கமாக எடுத்துகிட்டு போயிட்டு லாஸ்ட் இருக்கிற ஒயரை விட்டுட்டு தேர்ட் ஒயருக்கு மேலே, செகண்ட் ஒயருக்கு கீழே, ஃபஸ்ட் ஒயருக்கு மேலே, திரும்பவும் அந்த ஒயரை லெஃப்ட் சைடே வச்சுருங்க. இதே தான் வந்து நம்ம ரிப்பீட்டடாக போட போகிறோம். நான் போடுறத நீங்கள் கொஞ்சம் ஸ்லோ வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். ரொம்பவே ஈஸி தான். இதே மாதிரியே கண்டினியூஸாக நீங்கள் போட்டு வரணும். பாருங்கள், ரைட் சைடு இருக்கிறத பின் பக்கமாக எடுத்துகிட்டு போயிட்டு லாஸ்ட் ஒயரை விட்டுறணும். தேர்ட் ஒயருக்கு மேலே, செகண்டு கீழே, ஃபஸ்ட்டுக்கு மேலே, இந்த மாதிரி வச்சுட்டு திரும்பவும் ரைட் சைடே வச்சிடலாம். போடும்போது நான் ஒயர்களை வந்து டைட்டாக இழுத்து போடுங்க. லூஸாக விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிஸ்டேக் ஆக சான்சஸ் இருக்குது. இந்த ஹேண்டில் போடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஏன்னா ஒயருடைய லென்த் அதிகம் இருக்கிறனால. இதே தான் வந்து ரிப்பீட்டாக நம்ம போட்டு வர போகிறோம். நீங்கள் இந்த மாதிரியும் வச்சு போடலாம். கூடையை வந்து திருப்பி வச்சுட்டும் நீங்கள் கூடையை வந்து திருப்பி வச்சுட்டும் ஹேண்டில் போடலாம். உங்களுடைய கை சௌகரியம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி போடுங்க. நம்ம பின்னல் பின்னுற மாதிரியே தான். ஒயர் லென்த் அதிகமாக இருக்கிறனால போடுறதுல கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒயர் லென்த் குறைஞ்சிருச்சுன்னா ரொம்ப வேகமாக போட்டு வரலாம். நான் எப்படி போடுறேங்கிறத கவனமாக பார்த்துட்டு அதே மாதிரியே போட்டு வாங்க. ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம்.
இவ்வளோ லென்த் போட்டு முடிச்சிட்டேன். இதுக்கு மேலே வந்து ஒரு நாட் போட்டு வச்சுருக்கேன், அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இதை வந்து நம்ம ஆரம்பித்த இடத்துக்கு நேர் ஸ்ட்ரைட் லைனில் லெஃப்ட் சைடில் வந்து இன்செர்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உள்ளே வந்து இன்செர்ட் பண்ணிவிட்டு ரெண்டு ஹோல்லையும் இன்செர்ட் பண்ணியிருக்கேன். ரைட் சைடில் 4 ஒயரையும் லெஃப்ட் சைடில் 4 ஒயரையும் இன்செர்ட் பண்ணியிருக்கேன். உள்ளே வந்து தனித்தனியாக 2 ஒயரை எடுத்துட்டு முடிச்ச போட்டு வச்சுக்கோங்க. உள்ளே வந்து இப்போதைக்கு சொருக வேணாம். நம்ம வந்து இதை ஸ்டிஃபாக ஃபிட் பண்ணுறதுக்காக துண்டு ஒயர்களில் வந்து நம்ம இன்செர்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா பேக்கை வந்து உள் பக்கமாக திருப்பி எல்லா ஒயர்களையும் இன்செர்ட் பண்ணிக்கலாம். ஒரு அரை அடியில் துண்டு ஒயர்கள் 3 ஒயர்கள் கட் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கத்துக்கு 3 ஒயர் தேவை. இதை கரெக்டாக ஸ்ட்ரெயிட் லைனாக வச்சுட்டு ஒயரை வந்து உள்ளே விட்டு வெளியே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு 2 or 3 times வந்து இதை நல்லா சுற்றி டைட்டாக சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு உள் பக்கமாக நாட் போட்டுக்கோங்க, முடிச்சு போட்டுக்கோங்க. இதே மாதிரி 3 இடங்கள்ல இதை வந்து கட்டிக்கோங்க. அப்போ தான் ஹேண்டில் வந்து நமக்கு பேக்கோட ஃபிக்ஸ் ஆகி இருக்கும், செப்பரேட் ஆகாமல் ஃபிக்ஸ் ஆகி இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் 3 இடங்கள்ல ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு சைட்லேயும் 3 3 ஒயர்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து இந்த மூடிக்கு இதுக்கு வந்து இந்த லாக்குக்கு வந்து நான் மேக்னெட் பட்டன் வச்சுருக்கேன். இந்த மேக்னெட் பட்டன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் மேடாக இருக்கும், ஒரு பக்கம் ஹோல் இருக்கும். இதை இப்படி வச்சிங்கன்னா அது வந்து ஒட்டிக்கும். மேக்னெட் இருக்கிறதுனால அது ஒட்டிக்கும். இதை வந்து இந்த பேக்கோட அட்டாச் பண்ணலாம். மேடாக இருக்கிற பகுதியை இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை சென்டரில் வச்சுட்டு உள் பக்கமாக வச்சுக்கலாம். இந்த ஹோல் இருக்கிறத வந்து பேக்கில் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இது ஸ்ட்ரைட்டாக எந்த இடத்துல ஃபிக்ஸ் ஆகுதோ அந்த இடத்துல வச்சுட்டு 2 ஹோல் வழியாக உள்ளே வந்து அந்த நாக்கு மாதிரி இருக்கும், அதை 2 பக்கம் ஹோல் வழியாக உள்ளே வச்சுட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மேலே இருக்கிற இந்த லாக் மேலே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உள் பக்கமாக தான் இதை ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த உள் பக்கமாக 2 ஹோல் வழியாக அந்த நாக்கு மாதிரி பகுதியை விட்டுட்டு வெளி பக்கமாக எடுத்து அழுத்தி விட்டுடலாம். கட்டிங் பிளேயர் இருந்தால் வச்சு நல்லா அழுத்தி விட்டுருங்க, அது ஃபிக்ஸ் ஆகிக்கும். அதுக்கப்புறம் இது வந்து எந்த இடத்துல கரெக்டாக நமக்கு ஃபிட் ஆகுதுன்னு பாருங்க. வச்சு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும் இந்த இடத்துல நமக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகுது. அந்த இடத்துல கரெக்டாக நம்ம 2 ஹோல் வழியாக இந்த பட்டனை வந்து உள்ளே வைக்கணும். உள்ளே வச்சுட்டு உள் பக்கமாக மடக்கி விட்டுறணும்.
இந்த மாதிரி உள் பக்கமாக மடக்கி விட்டீங்கன்னா ஃபிக்ஸ் ஆகிடும். நான் வந்து கட்டிங் பிளேயர் இல்லாமல் நான் கையிலே மடக்கி விட்டுருக்கேன். நீங்கள் கட்டிங் பிளேயர் வச்சு நல்லா மடக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த பட்டன் வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த பேக் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வெளியே எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம லேப்டாப் வைக்கிறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பேக்குடைய நீளம் பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சஸ் வருது. பாருங்க, 12 இன்ச்சஸ் வருது. அகலம் வந்து இன்னும் கொஞ்சம் சன்னமாக போட்டிங்கன்னா 4 இன்ச்சஸ் வரும். 7 நாட்ஸ் வச்சிங்கன்னா 4 இன்ச்சஸ் வரும். ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சஸ் வருது. நல்லா ஹைட்டாகவே இருக்குது. இந்த மாதிரி பேக்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் எங்களுடைய வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.